மு.க. ஸ்டாலினின் திடீர் பயணம் பின்னணி. stalin, நீங்கள் அவர்களின் காலில் விழுவீர்களா? இந்த டெல்லி பயணத்தின் மூலம் யாரை காப்பாற்ற முயற்சிக்கிறீர்கள்? ஆண்டுதோறும் பிரதமர் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் முதலமைச்சர்கள், நிதியமைச்சர்கள் மற்றும் லெப்டினன்ட் கவர்னர்கள் பங்கேற்கின்றனர். 2015இல் தொடங்கப்பட்டதிலிருந்து இது போன்ற 9 கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. 10வது நிர்வாக குழு கூட்டம் மே 24ஆம் தேதி திட்டமிடப்பட்டுள்ளது. அனைத்து முதலமைச்சர்கள் மற்றும் யூனியன் பிரதேச நிர்வாகிகளுக்கு அழைப்புகள் அனுப்பப்பட்டுள்ளன. கூட்டத்தில் பங்கேற்க தமிழக முதல்வர் மு.க. stalin மே 23ஆம் தேதி மாலை டெல்லி செல்ல உள்ளார். மே 24ஆம் தேதி கூட்டத்தில் உரையாற்றிய பிறகு அதே மாலையில் அவர் சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் இந்த ஆண்டு ஸ்டாலினின் பங்கேற்பு குறித்து கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. ஜூலை 27, 2024 அன்று நடந்த கடைசி நிர்வாக குழு கூட்டத்தில் stalin இந்த நிகழ்வை புறக்கணிக்க தேர்ந்தெடுத்தார். மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணித்ததற்காகவும் நிலுவையில் உள்ள நிதியை வெளியிட தவறியதற்காகவும் மத்திய அரசை விமர்சிக்கும் வீடியோ அறிக்கையை வெளியிட்டார். கடந்த ஆண்டு கூட்டத்தை தவிர்க்க stalin எடுத்த முடிவும் இந்த ஆண்டு அவரது திடீர் நிலைப்பாட்டை மாற்றியமைத்ததும் பரவலான ஊகங்களை தூண்டியுள்ளது. அவர் இப்போது ஏன் கலந்து கொள்கிறார்? தனது முந்தைய நிலைப்பாட்டை மாற்றியுள்ளார். இந்த மாற்றம் அமலாக்க இயக்குநரகம் தொடர்பான சமீபத்திய முன்னேற்றங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இடியின் தொடர்ச்சியான விசாரணைகள் டாஸ்மாக் MD Visakan, தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரதீஷ் போன்ற நபர்களை சிக்க வைத்துள்ளன. விசாரணை துணை முதல்வர் udhayanidhi stalin வரை நீட்டிக்கப்படலாம் என்று குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கின்றன. இடியின் சோதனையின் போது பெறப்பட்ட கசிந்த வாட்ஸ்அப் செய்திகள் ஊகங்களை தூண்டிவிட்டன. tamil nadu முழுவதும் மக்கள் மர்மமான இந்த தம்பி யார் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளனர். ஸ்டாலினின் டெல்லி பயணம் பாஜக தலைமையிலான மத்திய அரசுக்கு அடிபணிவதற்கான ஒரு சைகை என்றும் தீவிர விசாரணைகளுக்கு மத்தியில் அவர்களை சமாதானப்படுத்தும் ஒரு முயற்சி என்றும் விமர்சகர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். கேள்வி எழுகிறது, முன்பு மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த stalin இப்போது அதன் அதிகாரத்திற்கு அடிபணிவது போல் தோன்றுவது ஏன்? சிறை கதவுகள் திறக்கப்படுவதை தடுக்கும் முயற்சியா அல்லது பயம் மற்றும் இணக்கத்தை குறிக்கிறதா? தீர்க்கப்படாத இந்த கேள்விகள் ஸ்டாலினின் திடீர் டெல்லி பயணத்தை தீவிரமான பொது மற்றும் அரசியல் ஆய்வுக்கு உட்படுத்துகின்றன. இன்றைய கதை.